வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிகளில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டங்களில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நெற்குப்பை பேரூராட்சி மற்றும் திருப்பத்தூர், எஸ்புதூர், கல்லல் ஒன்றியத்துக்குட்பட்ட பல்வேறு ஊராட்சிகளிலும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி மற்றும் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது.
ஒழுங்கு.
மரியாதையும் காட்டுவேன். என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன். அவர்கள்.
நெற்குப்பை பேரூராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பேரூராட்சி மன்ற chairman K P S Palaniappan தலைமையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினார். பேரூராட்சி செயல் அலுவலர் உமா மகேஸ்வரன் மாவட்ட ஆட்சியரிடம் மாவட்ட அளவில் சிறந்த பேரூராட்சி செயல் அலுவலர் என்ற விருது வாங்கியமைக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா சேர்மன் சண்முக வடிவேல் தலைமையில் நடைபெற்றது. தேசிய கொடி ஏற்றப்பட்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மகிபாலன்பட்டி ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் யாதும் ஊரே யாவரும் கேளீர், கணியன் பூங்குன்றனாருக்கு அவர் பிறந்த பகுதியிலேயே மணிமண்டபம் அமைத்தல் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.